ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான காணாங்கத்தை ஃபிஷ் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பெருசாகவே இருந்துச்சு ஃபிஷ்ஷு, சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. லஞ்ச் vlog video தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அக்கா, இன்னைக்கு என்ன லஞ்சு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான மீன் குழம்பு, மீன் வறுவல் தான் லஞ்சுக்கு.
ம்.
ஒயிட் ரைஸ் இருக்குது, சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை செம்மையாக இருக்கா?
வாவ்.
காணாங்கத்தை ஃபிஷ் வாங்கிட்டு வந்தார் அப்பா.
ம்.
சூப்பராக நம்ம மசாலாலாம் போட்டு செம்மையாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்.
ஏதோ இப்போ
லெமன் ஜூஸ்லாம் ஆட் பண்ணி. இந்த ஃபிஷ்ஷுக்கு புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் தான் நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
நல்லா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் சூப்பராக இருக்குல்ல ஃபிஷ் ஃப்ரை.
ம் ம். ஏதோ கண்டினியூவஸாக காணங்க அந்த ஃபிஷ்ஷே வாங்குற மாதிரி இல்லை.
அதான் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஃபிஷ் குழம்பு.
பார்க்கவே கலர்.
ஃபிஷ் குழம்பு எப்படி இருக்கு? கலர்ஃபுல்லாக இருக்கா?
ம். கலர் நல்லா.
காணாங்கத்தையோடைய தலை பாட்டு வால் மாங்காய் ஒட்டு மாங்காய் போட்டு ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் குழம்பு சூப்பராக வச்சுருக்கோம்.
ஓ, நான் உடச்சிட போகிறேன்னு பயமாக இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்லா ஊறி இருக்கு போல்.
ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ண மீன் குழம்பு எவ்வளோ அருமையாக இருக்குது.
ம். சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு தயிருமே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கு சோளம் வேவிச்சு வச்சுருக்காங்க அம்மா.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிட்றோம்ல.
ஆமாம், சோளம் சூப்பராக இருக்கு பாரு. சோளம் சாப்பிட்டுக்கலாம், இப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் குடிக்கிறதுக்குமே சத்து மாவு கஞ்சி இருக்குது.
ம்
சத்து மாவு கஞ்சி இருக்குது.
ம்.
அது நம்ம சாப்பிட்ட அப்புறம் குடிச்சிக்கலாம், எப்போ வேணுமோ குடிச்சிக்கலாம்.
சூப்பர்.
ஆமாம்,
பசிக்கும் போது குடிச்சிக்கலாம் எடுத்து.
ஓகே, டேஸ்ட் பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
குழம்பு ஊற்றிக்கலாம்.
ம்.
ஃபிஷ் குழம்பு. ஃபிஷ்ஷோட வால் போடலாமாடி?
எது வேணால் போட்டு சாப்பிடு.
ஓகே, ஃபிஷ்ஷோட வால் பார்ட்டை எடுத்து
கலர் அப்படியே கண்ணில் அடிக்குது.
ஃபிஷ் குழம்பு, ஒரு ஃபிஷ்ஷோட தலையும் போட்டுக்கலாம். காணாங்கத்த மீன் குழம்பு, ஒட்டு மாங்காய் போட்டுக்கலாம்.
ம்.
மாங்காய் இல்லாத மீன் குழம்பு எப்படி? ஸோ மாங்காய் நல்லெண்ணெயிலையும் கடலெண்ணெயிலையும் வச்சது. ஃபுல்லாமே நல்லெண்ணெய் தான், ரொம்பவே ஹெல்த்தி.
நல்லெண்ணெய், ரொம்ப நல்லெண்ணெய்.
அந்த எண்ணெயோட குழம்பு எடுத்து அப்படி ஒரு ரவுண்ட் சாப்பாடில் ஊற்றி,
போதும் போதும்.
இருடி குழம்பு நிறையா ஊற்றி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும்.
காரமாக சாப்பிடக்கூடாது, திட்டமாக சாப்பிடணும். அதான் வயிற்றுக்கு நல்லது.
நான் காரம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஓகே, குழம்பு ஊற்றியாச்சு. இப்போ ஃபிஷ் ஃப்ரை எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
ஃப்ரை பண்ண காணாங்கத்த ஃபிஷ்ஷு ஒரு பீஸ், இன்னும் ஒரு பீஸ்.
வாவ்.
ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷை எடுத்து, ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷு.
எனக்காக ஃபிஷ்ஷோட ஈரலை பொரிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இதெல்லாம் இது காமி ஃபிஷ்ஷோடைய ஈரல் தான் இருக்குது. ஃபிஷ் ஈரல் வந்து சாப்பிட்டா நல்லது, உனக்கு சின்ன வயசுலேருந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க.
எனக்கு குழந்தையில கொடுக்க சொன்னது இப்போ வந்து கொடுக்குங்க.
ஆமாம், அதனால ஃபிஷ்ஷோடைய லிவரையுமே நம்ம ஃபிஷ் வறுக்கும் போது வறுத்தாச்சு. இது குழம்புல போகிறத விட இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆக்காமி சாப்பிட்டு போகிறான். எப்படி இருக்கு?
சூப்பர்.
இன்னொரு ஃபிஷ்ஷையும் எடுத்து இப்படி வச்சுக்கலாம்.
டேஸ்ட் பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
பர்ஃபெக்டாக இருக்கு.
பார்க்கும்போதே தெரியுது.
நிஜமாக டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஃபிஷ்ஷு கொஞ்சம் குழம்பு ஃபிஷ்ஷோட சாப்பிட்டு பார்ப்போம். புளிப்பு, அதில் ஒரு ஸ்வீட்டு, காரம், உப்பு எல்லாம் செமையாக இருக்கும். நீ எவ்வளோ சாப்பிட்டு போகிறான்?
ம்.
ஃபஸ்ட்டு குழம்பு ஃபிஷ்ஷோட சாப்பிட்ரு, அதான் டேஸ்ட்டு தெரியும். ம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பர்.
இது சாப்பிட்டு பார்ப்போம். ஃபிஷ்ஷு, வறுத்த ஃபிஷ்ஷு சூப்பராக இருக்குடி.
ம்.
சாப்பிட்டு பாரேன், சாப்பிட்டு பாருடி. எப்படி இருக்கு? லெமன்லாம் போட்டிருக்கேன். ஜூஸியாக சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு. ம், சூப்பர்.
அருமையான ஒரு ஃபிஷ் லஞ்ச் இன்னைக்கு. நாங்கள் இப்போ ஃபேமிலியாக லஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.
பாய் பாய்.